அயோக்கியத்தனமான கருத்துக்களை எல்லாம் பெரியார் பேசியிருக்கிறார், இவை எந்த அளவு ஏற்புடையவை என்றெல்லாம் சீமான் கேட்கக்கூடிய கேள்வி நியாயமானது. பெரியார் குறித்த ஒரு விவாதம் நாடு தழுவிய அளவில் எழுவது, தமிழகத்தில் எழுவது நல்லது என்று தான் நான் பார்க்கிறேன். பெரியார் விஷயத்தில் செக்ஸ் சம்பந்தமாக பெரியார் சொன்ன அந்த கருத்துக்கு சீமான் எந்த ஆதாரத்தையும் கொடுக்கவில்லை. கேட்டால் ஆதாரத்தை வீரமணி வைத்திருக்கிறார், நீங்கள் நாட்டுடைமையாக்குங்கள், ஆதாரத்தை காட்டுகிறேன் என்கிறார். இது ஏற்புடைய வாதம் அல்ல. ஆனால் மற்ற விஷயங்களில் சீமான் அவர்கள் பெரியார் சொன்னதாக சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாவற்றுக்கும் ஆதாரம் இருக்கிறது. கலைஞர் பெரியாரை உருகமாய் தொட்டு கொண்டார், ஸ்டாலின் அவர்கள் பெரியாரை சந்தனமாக எடுத்து பூசிக்கொள்கிறார். இவ்வளவுதான். இதில் தான் சிக்கல் இருக்குது. இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நிலைமை என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு தரப்பு பெரியாரை கடவுளுக்கு இணையாக தூக்கி வைத்து கொண்டாடுகிறது, இன்னொரு தரப்பு பெரியாரை காலின் கீழ் போட்டு மிதிக்கிறது. இரண்டுமே தவறு. எஸ் வி சேகரை தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுறது யாரு? ஜெயலலிதாவை கொண்டாடினாங்க. பெண்களை இழிவுபடுத்தியதாக நீதிமன்றத்தால் தண்டிக்கப்பட்ட ஒரு குற்றவாளி, தண்டிக்கப்பட்ட குற்றவாளி, அந்த குற்றவாளியை தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுறீங்க. சேகரை நாம் ஒழுங்காக பிடித்து கொண்டாலே போதும், 26இல் வெற்றி பெற்று விடலாம். அது என்ன அர்த்தம்? அது வாக்கு வங்கி சம்பந்தப்பட்ட பேச்சு தானே, குறிப்பிட்ட ஜாதி சம்பந்தப்பட்ட பேச்சு தானே. சேகர் வீட்டில் இருக்கவங்களே சேகர் சொன்னால் ஓட்டு போடுவாங்களா? சேகர் என்ன அப்படி சாதிச்சு கிழிச்சிட்டாரு? சேகருக்கு இவ்வளவு தூரம் நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்குறீங்க. அவருடைய சட்டையில் 2 பொத்தானை அவுத்து விட்டுட்டு அவர் போட்டிருக்கக்கூடிய அந்த பூணில் தெரியும்படி தான் அவர் நடந்து வருவார் இல்லையா? அப்போ நீங்கள் ஒரு பக்கம் பெரியாரை விமர்சிக்கிற சீமானை நீங்கள் வந்து ஏறி மிதிக்கிறீர்கள், இன்னொரு பக்கம் சேகரோடு கை குலுக்குகிறீர்கள். அண்ணா அறிவாலயத்தில் ஏன் பெரியாருக்கு சிலை இல்லை? கலைஞரை விடவா நீங்களாம் திராவிட இயக்கத்தில் பற்று கொண்டவர்கள், இந்த சோக்கால் திராவிட இயக்கத்தில் அண்ணாக்கு தானே ஏன் சிலை வச்சாரு, ஏன் பெரியாருக்கு வைக்கல? நீங்கள் கேட்குற பல கேள்விகள் என்ன கேட்டீங்கல்ல, நீ பெரியாரை ஏற்றுக்கிறியா இல்லையான்னு. ஏன் அண்ணா அறிவாலயத்தில் கலைஞர் பெரியாருக்கு சிலை வைக்கலன்னு பதிலை தேடினீங்கன்னா நீங்கள் என்ன கேட்ட கேள்விக்கான பதில் அங்கே இருக்கும்.
AramNaadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் மணி அவர்கள். சார் வணக்கம்.
சார் வணக்கம்.
சீமான் அவர்கள் தமிழக அரசியல் களத்தில் ஒரு 10-15 ஆண்டுகளாக ஒரு கவனிக்கத்தக்க நபராக வளர்ச்சி அடைந்து வந்தார். ஆனால் அவரே தன் தலையில் மண்ணை வாரி போடுவது போல அவருடைய சமீபத்திய நடவடிக்கைகள் நிறைய இருந்தது. கட்சி நிர்வாகிகள்லாம் அதிருப்தியோடு வெளியேறினர். சீமான் அடுத்து யாரை அடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு மனுஷனை கடிச்ச கதையா. ஏன் இதை சொல்கிறேன்னா, இதே சீமான் முன்பு பேசின பேட்டிகளும் வைரல் ஆகிட்டு இருக்கு, தற்பொழுது பேசுறதும் வைரல் ஆகிட்டு இருக்கு. பெரியார் குறித்து சர்ச்சைக்குரிய கருத்துக்களை பேசி அரசியல் செய்யணும்னு ஒரு அட்டென்ஷன் கிரியேட் பண்ற அளவுக்கு சீமானுடைய அரசியல் வந்துருச்சா? எதற்காக மீண்டும் மீண்டும் பெரியாரை இழிவுபடுத்தும் விதமா பேசுறார்? எப்படி பார்க்க?
பெரியார் விஷயத்தில் செக்ஸ் சம்பந்தமாக பெரியார் சொன்ன அந்த கருத்துக்கு சீமான் எந்த ஆதாரத்தையும் கொடுக்கவில்லை. கேட்டால் ஆதாரத்தை வீரமணி வைத்திருக்கிறார், நீங்கள் நாட்டுடைமையாக்குங்கள், ஆதாரத்தை காட்டுகிறேன் என்கிறார். இது ஏற்புடைய வாதம் அல்ல. ஆதாரத்தை கையில் வைத்துக் கொள்ளாததற்கு நீங்கள் சொல்லக்கூடிய காரணங்கள் எவ்வளவு நியாயமானவாக இருந்தாலும் ஒரு குற்றச்சாட்டு என்று வரும்பொழுது நீங்கள் ஆதாரம் இல்லாமல் பேசினால் அதற்கான பலனை நீங்கள் அனுபவித்து தான் தீர வேண்டும். சீமான் அவர்கள் செக்ஸ் குறித்து பெரியார் சொன்னதாக சொன்ன அந்த கருத்துக்கு எந்த ஆதாரத்தையும் காட்டாததால் அது இன்றைய அளவில் வந்து பெரியார் சொன்னதாக ஏற்றுக்கொள்ளப்படாது. இது ஒரு அவதூறாகத்தான் கருதப்படும். ஏன்னா உங்ககிட்ட ஆதாரம் இல்லை.
இது ஒரு விஷயம். இதை தாண்டி மற்ற விஷயங்கள் தமிழ் குறித்து, பக்தி குறித்து, இனம் குறித்து, நாடு குறித்து, காங்கிரஸ் குறித்து, காந்திஜி குறித்து, இவ்வாறு பல விஷயங்கள் குறித்து தனிநபர்கள் குறித்தும் இப்போ பெரியாருடைய கருத்துக்களை மேற்கோள் காட்டி சீமான் சொல்வதில் எந்த தவறும் இருப்பதாக நான் கருதவில்லை. செக்ஸ் விஷயம் சம்பந்தமாக மட்டும் பெரியார் சொன்னதாக சீமான் சொன்னதில் எனக்கு உடன்பாடு இல்லை. ஏன்னா அதுக்கான ஆதாரத்தை அவர் காட்டவில்லை. மற்ற விஷயங்கள் எதையும் இன்றைக்கி பெரியாருடைய தொண்டரடி பொடியாழ்வார்களாக இருக்கக்கூடிய பெரியாருடைய ஃபாலோயர்ஸ் என்று சொல்லிக்கொண்டு பெரியார் பக்தர்களுக்கு இந்த விஷயத்தில் சீமானை சொல்வதற்கான தார்மீக உரிமை இருக்கிறதா என்று எனக்கு தெரியவில்லை. ஏன்னா அந்த செக்ஸ் சம்பந்தமாக பெரியார் சொன்ன கருத்தில் மற்றவர்கள் அதை ஆட்சேபிப்பதும் பெரியார் பக்தர்கள் ஆட்சேபிப்பதும் நியாயமானது. ஏனெனில் அதில் எந்த ஆதாரத்தையும் சீமான் காட்டல. ஆனால் மற்ற விஷயங்களில் சீமான் அவர்கள் பெரியார் சொன்னதாக சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாவற்றுக்கும் ஆதாரம் இருக்கிறது. ஆகவே ஒரு பெரிய விவாதத்தை சீமான் கிளப்பியிருக்கிறார். சம்பந்தப்பட்டவர்கள் தான் அதற்கு பதில் சொல்ல வேண்டும். ஆகவே மற்ற விஷயங்களை பெரிய சீமானை நான் குறை சொல்ல தயாராக இல்லை. செக்ஸ் சம்பந்தமாக மட்டும் மூன்றாவது முறையாக சொல்கிறேன், பெரியார் சொன்னதாக சீமான் தெரிவித்த கருத்துக்கு எந்த ஆதாரத்தையும் சீமான் காட்டாததால் சீமான் சொல்வது தவறு. ஏனெனில் நாம் ஏற்கனவே பேசியிருக்கிறோம், ஒருவர் பற்றி பாசிட்டிவாக பேசுறதுக்கு ஆதாரம் தேவையில்லை, நெகட்டிவாக பேசுறதுக்கு 100 ஆதாரம் வேணும். ஆனால் மற்ற விஷயங்களில் பெரியாரை மேற்கோள் காட்டி சீமான் சொல்லும்போது இத்தகைய அபத்தமான, ஆபத்தான, அயோக்கியத்தனமான கருத்துக்களை எல்லாம் பெரியார் பேசியிருக்கிறார், இவை எந்த அளவு ஏற்புடையவை என்றெல்லாம் சீமான் கேட்கக்கூடிய கேள்வி நியாயமானது. பெரியார் குறித்த ஒரு விவாதம் நாடு தழுவிய அளவில் எழுவது, தமிழகத்தில் எழுவது நல்லது என்று தான் நான் பார்க்கிறேன்.
எதன் காரணமாக நல்லதுன்னு ஒரு
இது முக்கியமான கேள்வி.
உங்களுடைய பார்வை.
ஏன் இன்னைக்கு அவர் கையில் எடுக்கிறாருன்றது மேபி நான் எப்படி ஃபீல் பண்ணுறேன்னா, இந்த கவர்மெண்ட் வந்ததுலேருந்து நடக்கிற ஒரு பெரிய காரியம் என்னன்னு கேட்டிங்கன்னா, கலைஞர் பெரியாரை ஊறுகாமாய் தொட்டு கொண்டார், ஸ்டாலின் அவர்கள் பெரியாரை சந்தனமாக எடுத்து பூசிக்கொள்கிறார். இவ்வளோதான். இதில் தான் சிக்கல் இருக்குது. கலைஞர் ஏன் வந்து அதை வந்து தொட்டும் தொடாமல் பட்டும் படாமல் ஹேண்டில் பண்ணார், ஸ்டாலின் ஏன் பெரியாருக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிறார் என்று நாம் பார்க்கும் பொழுது இந்த பிரச்சனைக்கு விடை அங்கே வருது. கடந்த 3.5 ஆண்டுகளாக தமிழ்நாட்டில் பெரியாருக்கு கொடுக்கப்பட்ட அதீதமான முக்கியத்துவம் இருக்கு இல்லையா? பெரியாரை வந்து ஒரு காட்லி ஃபிகராக, ஒரு கடவுளுக்கு இணையான ஒரு ஃபிகராக பெரியாரை மாற்றிட்டாங்க. பெரியார் பிறந்த பிறகு தான் நம்மெல்லாம் நாகரிகமாக ஆடை உடுத்த ஆரம்பித்தோம். அதற்கு முன்பு நாம் எல்லாம் ஆடையின்றி காட்டு மிராண்டிகளாக சுற்றி கொண்டிருந்தோம். பெரியார் வந்த பிறகு தான் நம்ம ஆடைகளை நாகரிகமாக உடுத்த ஆரம்பித்தோம். பெரியார் வந்த பிறகு தான் நம்மெல்லாம் வந்து படிக்க ஆரம்பித்தோம். பெரியார் வந்த பிறகு தான் பெண்களுக்கு விடுதலை கிடைச்சது போன்ற அபத்தமான கருத்துக்கள். ரெண்டாவது, பெரியார் மட்டும்தான் இதெல்லாம் செய்தார் என்கின்ற அயோக்கியத்தனமான கருத்துக்கள். இவை தான் சீமானை அந்த எல்லைக்கு தள்ளி இருக்கின்றன. இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நிலைமை என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு தரப்பு பெரியாரை கடவுளுக்கு இணையாக தூக்கி வைத்து கொண்டாடுகிறது, இன்னொரு தரப்பு பெரியாரை காலின் கீழ் போட்டு மிதிக்கிறது. இரண்டுமே தவறு, இரண்டுமே தவறு. பெரியார் அவர் அளவில் சமூக சீர்திருத்தங்களை மேற்கொண்டார் என்பதில் மாற்று கருத்துக்கிடம் இல்லை. ஆனால் பெரியார் மட்டும்தான் அதை செஞ்சார். இன்னொன்று, பெரியார் வந்த பிறகு தான் நம்மெல்லாம் நாகரிகமாகவே உடை உடுத்த ஆரம்பித்தோம். அதுக்கு முன்னால் காட்டு மிராண்டியாக சுற்றிட்டு இருந்தோம். நமக்கு எதுவுமே கிடையாது, படிப்பு கிடையாது, நாகரிகம் கிடையாது, வீடு கிடையாது, எந்த கண்ணியமும் நமக்கு இல்லாமல் சுற்றிட்டு இருந்தோன்ற ஒரு அயோக்கியத்தனமான பிரச்சாரத்தை மேற்கொண்டதன் விளைவு தான் இன்றைக்கி இங்கே வந்து இந்த எண்டில் நிற்கிது. இன்னொரு விஷயம், இன்றைக்கி பெரியார் மீது வைக்கப்படக்கூடிய கடுமையான விமர்சனங்கள் திமுக மீது இருக்கக்கூடிய வெறுப்பால் வந்த விமர்சனங்கள். ஆக்சுவல் அட்டாக் பெரியார் கிடையாது, திமுக. திமுக மேலே இருக்க வெறுப்பு, திமுக மேலே இருக்க வெறுப்பு பெரியார் பக்கம் திரும்புது. இவ்வளோதான். இதை நீங்கள் இப்படித்தான் புரிந்து கொள்ள வேண்டும்.
அது மக்களுடைய குரல்ல திமுகவுடைய எதிர்ப்பை பெரியார் மூலியமாக.
1900
ஓகே, அப்ப சீமானுக்கு என்ன?
சீமான் ஏன் பெரியாரை எதிர்க்கிறார் என்றால், சீமான் பெரியாரை இந்த அளவு தூக்கி வைத்து பேசுவதும், சீமானை அட்டாக் பண்ணக்கூடியவர்கள் சீமானுக்கு எதிராக இன்றைக்கி மிகப்பெரிய பிரச்சாரம் தமிழ்நாட்டில் நடக்குது. அது தெரியும் இல்லையா உங்களுக்கு?
நிச்சயம்.
கடந்த 4 ஆண்டு 3 ஆண்டுகளாக ஒரு 100 சேனல் இருக்குது. அவன் வேலையே காலையில் எந்திரிச்சு பல்லு தேக்க ஆரம்பிச்சா ராத்திரி படுக்க போகிற வரைக்கும் பெரிய சீமானை திட்டுறது, எல்லா விதமான ஆபாசமான வார்த்தைகள், ஆடியோவை திருடி போடுறது, வீடியோவை திருடி போடுறது, ஃபுல் டைம் ஜாபில் இருக்காங்க. அவங்கெல்லாம் யாருடைய கைக்கூலிகள் என்பது தெரியும். அந்த அவருடைய எஜமானர்கள் பொலிட்டிக்கல் பாசஸ் பெரியாரை தூக்கி வச்சு கொண்டாடும் போது கலைஞர் பெரியாரை வைக்க வேண்டிய இடத்தில் வைத்தார். இவர்கள் எல்லாத்துக்கும் பெரியார் தான் காரணம் என்னும்போது திமுக மீது இருக்கக்கூடிய வெறுப்பு பெரியார் பக்கம் திரும்புகிறது. அண்ணா அறிவாலயத்தில் ஏன் பெரியாருக்கு சிலை இல்லை? அவ்வளவு தூரம் திமுக பெரியார் மீது அக்கறை என்றால், சர்வமும் பெரியார் மயம் என்றால், எல்லாமே பெரியார் தான், பெரியார் இல்லைன்னா நீ நானும் இல்லை என்கின்ற பசப்பல் வார்த்தைகள், அயோக்கியத்தனமான வார்த்தைகள், ஏற்றுக்கொள்ள முடியாத வாதம், விஞ்ஞான ரீதியாக ஏற்றுக்கொள்ள முடியாத வாதம். அது எப்படி ஒரு மனிதன் வந்த பிறகு தான் ஒரு நாட்டில் நாகரிகமோ விஞ்ஞானமோ வளரும்? அதுக்கு முன்னால் இங்கே ஒன்றுமே இல்லையா? இது எவ்வளோ ஒரு தப்பான வாதம் இது. அப்போ நீ எல்லாத்தையும் கொண்டு போய் பெரியார் காலடியில் வைத்தாய், கலைஞர் அதை செய்யலை. இன்றைக்கி வெறுப்பு ஆட்சியாளர்கள் மீது வரும்போது பெரியார் பக்கமும் திரும்புது. சீமான் ஏன் இதை செய்கிறாருன்னா, சீமானுக்கு எதிராக கட்டவிழ்த்து விடப்பட்டிருக்கக்கூடிய அந்த அவதூறு பிரச்சாரம் இருக்கு இல்லையா? மாதந்தோறும் கோடிக்கணக்கான ரூபாயை செலவு பண்ணி சீமானுக்கு எதிராக அவதூறு பிரச்சாரம் கட்டவிழ்த்து விடப்படுகிறது. சில லட்சம் ரூபாய் செலவு செய்து மாதந்தோறும் சில லட்சம் ரூபாய் சீமானை இழிவுபடுத்துவதற்காக சமூக வலைதளங்களில் இயங்கக்கூடிய சிறிய பல கைக்கூலிகளால் இன்றைக்கு ஏவி விடப்படுகிறது. இவங்களுக்கெல்லாம் யார் பின்னால் வந்து ஃபண்டு பண்ணுறா, இவங்கெல்லாம் யாருன்றது எல்லாருக்கும் தெரியும். எனக்கே தெரியும் போது சீமானுக்கு தெரியாதா? அப்போ அரசியல் ரீதியாக திமுகவை எதிர்க்கக்கூடிய சீமானை தனி மனித தாக்குதல்கள் நடத்தி வீழ்த்து விடலாம் என்று பார்க்கிறார்கள். அது நடக்கலை. தொடர்ந்து நீங்கள் இந்த காரியத்தை செய்யும்பொழுது நீங்கள் யாரை, இந்த காரியத்தை செய்யக்கூடியவர்கள் யாரை ஒரு பிம்பமாக கட்டமைக்கிறார்களோ அந்த பிம்பத்தை நான் முதலில் உடைத்தெறிகிறேன் என்று திரு சீமான் வருகிறார். அதில் அவர்கிட்ட ஆதாரம் இல்லாமல் சொன்ன குற்றச்சாட்டுகள் ஏற்புடையவை அல்ல, அது கண்டிக்கத்தக்கது, மாற்று கருத்துக்கிடம் இல்லை. ஆனால் அந்த செக்ஸ் விஷயத்தை தவிர மற்ற எல்லா விஷயத்திலும் பெரியாருடைய பேச்சுக்கள், இன்றைக்கி நீங்களும் நானும் பொது வெளியில் பேச முடியாத எழுத முடியாத பேச்சுக்களை அன்றைக்கு பெரியார் பேசியிருக்கிறார்.
1949 1967 வரையில் திராவிட முன்னேற்ற கழகம் திகாவிலிருந்து பிரிந்து தனி கட்சி ஆரம்பித்து ஆட்சியை கைப்பற்றும் வரையில் இந்த 18 ஆண்டு காலம், இந்த 18 ஆண்டு காலம் 1949 1967 திமுக ஆட்சியை கைப்பற்றும் முறையில் இந்த 18 ஆண்டு காலத்தில் திகாவின் அதிகாரப்பூர்வ ஏடான விடுதலையிலும் திமுகவில் கிட்டத்தட்ட 100 இதழ்கள் மேலே இருந்தன. கலைஞர் எல்லாவற்றையும் ஒழித்து கட்டி முரசொலி ஒன்று மட்டுமே இதழ் என்று மாற்றினார். அந்த முரசொலியிலும் மற்றதெல்லாம் கூட ஒதுக்கிடலாம். நூற்றுக்கணக்கான இதழ்கள் இருந்தன திமுக, அதை ஒதுக்கிடுங்க. விடுதலை திக சைடில், திமுக சைடில் முரசொலி 1949 67 வரைக்கும் இந்த 18 ஆண்டுகள் வந்த இதழ்களை மொத்தமாக பொதுமக்கள் பார்வை வைக்க தயாராக. அதில் பார்த்தீங்கன்னா இவர்கள் இருவரும் ஒருவர் மீது ஒருவர் வசை மாறி பொழிந்ததும் சொல்ல கூசக்கூடிய வார்த்தைகளால் ஏசிக்கொண்டதும் மற்றவர்கள் யாரும் இவர்கள் மீது வைக்காத குற்றச்சாட்டுகள். ஆட்சிக்கு வந்தோன்னா அப்படியே மாறுது. 67 தேர்தலில் திமுக ஓட்டு போடாதன்னு தான் பெரியார் பிரச்சாரம் பண்ணார். காமராஜுக்கு ஓட்டு போட்டுனார் அவர். ஒரு பக்கம் தனித்தமிழ்நாடு கேட்குறாரு பெரியார், தமிழ்நாடு தமிழருக்கேன்னு. இந்திய யூனியன்லேருந்து தமிழ்நாடு பிரிஞ்சு தனித்தமிழ்நாடு வேணும்னு பேசுகிற பெரியார் பச்சை தமிழரான காமராஜருக்கு ஓட்டு போடுங்கள் என்று 67 அண்ணாதுரைக்கு எதிராக பிரச்சாரம் பண்ணுறாரு. இந்த முரண்பாடை நினச்சி இப்போ இருக்க தலைமுறைக்கு தெரியுமா இது 60 வருஷமாக நடந்தது. ராஜாஜி திமுக ஆதரிக்கிறார். திமுக ஜெயிச்சோன்னா அப்படியே தலைகீழ மாறுது. பெரியாருக்கு ஆட்சி சமர்ப்பணம்னு கலைஞர் போய் காலடியில் வைக்க, அண்ணாதுரையும் கலைஞரும் போய் வைக்கிறாங்க. 2 வருஷத்தில் அண்ணாதுரை செத்துடுறாரு. அடுத்த 4 வருஷத்தில் பெரியார் செத்துடுறாரு. இந்த 6 வருட காலம்தான் பெரியாரை திமுக கருணாநிதி கொண்டாடியது.
கொண்டாடிய காலம்.
49லேருந்து 67 வரைக்கும் வார்த்தைகளால் சொல்ல முடியாத அளவுக்கு, இன்றைக்கு பொதுவெளியில் நீங்கள் பேசவே முடியாத அளவுக்கு ஆபாச வார்த்தைகளால் பெரியாரை திமுகவும் திமுகவை பெரியாரும்
பெரியாரும்
எவ்வளவு ஆபாச வார்த்தைகள் தமிழில் உண்டோ அவ்வளவு வார்த்தைகளிலும் பேசியிருக்கிறார். 18 ஆண்டு காலம் அது எல்லாத்தையும் மறந்து நீங்கள் கடந்து போறீங்க. அப்போ அது எல்லாத்தையும் பெரியார் இன்றைக்கு அவர் விமர்சனத்திற்கு உள்ளாக்குகிறார் சீமான். இதில் என்ன தவறு இருக்க முடியும்? இது எங்கேருந்து வந்தது? கொள்கைக்கும் திமுக என்னங்க சம்பந்தம்? ஏங்க முருகன் மாநாடு நடத்திட்டு முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் முருகன் மாநாட்டு மலரை கையில் வச்சுட்டு நிற்கிறாங்க. அப்பட்டமாக மதத்தை அரசியலில் கலக்கிற வேலைங்க இது. இதை பெரியாரை சொல்லிக்கிட்டு நீங்கள் பண்ணுறீங்க. இந்த மோசடிக்கு என்ன பெயர்? இதுவும் மக்களோட கோபத்துக்கு காரணம். ஒரு பக்கம் பெரியார் பெரியார் பெரியார். யார் இந்த பெரியார்? கடவுளை கும்பிடுபவன் முட்டாள், கடவுளை கற்பித்தவன் அயோக்கியன், கடவுளை பரப்பியவன் காட்டு மிராண்டின்னு சொன்ன பெரியார்.
அயோக்கியம்
இன்னொரு பக்கம் உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் கோயில்களுக்கு போகிறார்கள். தவறுன்னு நான் சொல்லலை. ஆனால் கலைஞர் இருக்கும்போது போகும்போது குடும்ப உறுப்பினர்கள் போகும்போது கிடைக்காத ஊடக வெளிச்சம் இவர்கள் குடும்ப உறுப்பினர்கள் போகும்போது கிடைக்கிறது. ஒரு பக்கம் பெரியார், இன்னொரு பக்கம் கோயில்களுக்கு உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் போகிறாங்க. ரெண்டாவது, திருப்பதியிலேருந்து அங்கே இருக்கக்கூடிய அந்த பட்டர்கள்னு சொல்லுவோம் இல்லையா, பிராமணர்கள், பூசாரிகள், எந்த வார்த்தையில் சொன்னாலும் ஒரு 15 பேர் வந்து ஆட்சி வந்தவுடனே திருமதி துர்கா ஸ்டாலின் நிற்கிறாங்க, ஸ்டாலின் நிற்கிறாரு. அவங்களுக்கு அந்த பிரசாதத்தெல்லாம் கொடுத்து அந்த விஷுவல் வந்தது. பொதுவெளியில் இருக்கிறத மட்டும் நான் சொல்கிறேன். இதெல்லாம் நடந்ததில்லை. அப்போ ஒரு பக்கம் பெரியாரை நீங்கள் தூக்கி கொண்டாடிட்டு, கடவுளை கும்பிடுபவன் முட்டாள்னு சொன்ன பெரியாரை கொண்டாடிட்டு, காட்டு மிராண்டி அயோக்கியான்னு சொன்ன பெரியாரை கொண்டாடிட்டு, இன்னொரு பக்கம் முருகன் மாநாடு மலரை வெளியிடுறதும், இன்னொரு பக்கம் திருப்பதியிலேருந்து வந்த பிராமணர்கள் புரோகிதர்கள் உங்களுக்கு வந்து பிரசாதத்தை கொடுக்கறதும் என்ன மாதிரியான ஒரு முரண்பாடு, என்ன மாதிரியான ஒரு மோசடி! இதெல்லாம் மக்களுக்கு வெறுப்பாக உள்ள பதியுது. அதனால் பெரியாரை பற்றி சொல்லும்போது சீமானுடைய பேச்சுக்கு இன்றைக்கு ஒரு தரப்பு மக்களிடம் பெரிய சீமானுடைய பேச்சுக்கு மிகப்பெரிய வரவேற்பு இருக்கிறது, மறந்து விடாதீர்கள். எல்லாரும் ஒன்றும் சீமானை எதிர்க்கல, ஒரு தரப்பிடம் சீமானுக்கு ஒரு வரவேற்பு இருக்கிறது. அது எதனால வருதுன்னா திமுக மேல இருக்க வெறுப்பால் வருது. ஏன்னா இப்படி ரெட்டை வேடம் போட்டீங்க, எதற்காக இந்த ரெட்டை வேடம்? ஜெயலலிதா நின்னாங்களா? முருகன் மாநாடு ஜெயலலிதா நடத்துனாங்களா? இந்து சமய அறநிலையத்துறை நடத்துகிற மாநாடு அது? மதத்தை பரப்புறது இந்து சமய அறநிலையத்துறை வேலை கிடையாது. கோயில்களை பராமரிக்கிறது மட்டும்தான் உன் வேலை. ஜெயலலிதா நின்னாங்களா முருகன் மாநாடுக்கு? கலைஞர் நின்னாரா? எடப்பாடி நின்னாரா? அப்போ இந்த ரெட்டை வேடம் எதுக்கு? எஸ் வி சேகரை தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுறது யார்? ஜெயலலிதாவை கொண்டாடினாங்க. பெண்களை இழிவுபடுத்தியதாக நீதிமன்றத்தால் தண்டிக்கப்பட்ட ஒரு குற்றவாளி, தண்டிக்கப்பட்ட குற்றவாளி, அந்த குற்றவாளியை தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுறீங்க. சேகரை நாம் ஒழுங்காக பிடித்து கொண்டாலே போதும், 26இல் வெற்றி பெற்று விடலாம். அது என்ன அர்த்தம்? அது வாக்கு வங்கி சம்மந்தப்பட்ட பேச்சு தானே, குறிப்பிட்ட ஜாதி சம்மந்தப்பட்ட பேச்சு தானே. இதுக்கு என்ன பேர்? சேகர் சொன்னெல்லாம் ஓட்டு போட்டுருவாங்களா? சேகர் வீட்டில் இருக்கவங்களே சேகர் சொன்னால் ஓட்டு போடுவாங்களா? சேகர் என்ன அப்படி சாதிச்சு கிழிச்சிட்டாரு? சேகருக்கு இவ்வளோ தூரம் நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்குறீங்க. அவருடைய சட்டையில் 2 பொத்தானை அவுத்து விட்டுட்டு அவர் போட்டிருக்கக்கூடிய அந்த பூணில் தெரியும்படி தான் அவர் நடந்து வருவார் இல்லையா? அப்போ நீங்கள் ஒரு பக்கம் பெரியாரை விமர்சிக்கிற சீமானை நீங்கள் வந்து ஏறி மிதிக்கிறீர்கள், இன்னொரு பக்கம் சேகரோடு கை குலுக்குகிறீர்கள். அப்போ இந்த முரண்பாட்டுக்கு என்ன பேர்? ஏன் இந்த இரட்டை வேடம்? புரியுதில்ல? பெரியாரை சீமான் விமர்சித்தால் தமிழகத்தில் ஒரு சாராரிடம் மிகப்பெரிய வரவேற்பு கிடைப்பதற்கு காரணம் பெரியார் மீது இருக்க வெறுப்பு அல்ல, அது திமுக மீது இருக்கக்கூடிய வெறுப்பு, திமுக போடக்கூடிய இரட்டை வேடம். அந்த வெறுப்பு பெரியார் பக்கம் திரும்புகிறது.
இந்த நேரத்தில் மணி சார் உங்ககிட்ட ஒரு கேள்வி. நீங்கள் இப்போ இந்த பெரியார் எதிர்ப்பை உங்களுடைய குரலாக சொல்றீங்களா, இல்லை திமுகவுடைய எதிர்ப்பை தான் நீங்கள் பெரியார் வாயிலாக சொல்ல வரீங்க?
இல்லைங்க, நான் வந்து பெரியாரை வந்து ஒரு பேலன்ஸ்டாக பார்க்குறேங்க. பெரியார் வந்து தமிழ்நாட்டில் இருக்க இன்றைக்கி நிலைமை என்னன்னு கேட்டிங்கன்னா, பெரியார் ஒரு பக்கம் தமிழ்நாட்டில் கடவுளாக பூஜிக்கப்படுறாரு, இன்னொரு பக்கம் காலு கீழே போட்டு மிதிக்கிறான். ரெண்டுமே தப்பு. அவர் ஒரு சமூக சீர்திருத்தவாதி என்பதில் மாற்று கருத்துக்கிடம் இல்லை, கண்டிப்பாக ஏற்றுக்கிறேன்.
ஏத்துக்கிறீங்க?
ஆனால் சர்வரோக நிவாரணி கிடையாது பெரியார்.
பெரியார் மூடத்தனத்தை ஒழித்தார், அந்த காலத்தில் அந்த பிரச்சாரம் தேவைப்பட்டது, எல்லாம் கரெக்டு, மறுக்கவில்லை. அவருக்கு முன்னாலேயும் சில பேர் பண்ணியிருக்காங்க, பல பேர் பண்ணியிருக்காங்க, அவருக்கு பிறகும் சிலர் பண்ணுறாங்க. ஆனால் அவர் காலகட்டத்தில் அவர் திறம்பட செய்தார், எவ்வளவோ குறைகள் இருந்தாலும் நான் ஒப்புக்கொள்கிறேன். ஆனால் பெரியார் மட்டும் செஞ்சார்னு சொல்லாத. ரெண்டாவது, பெரியார் சர்வரோக நிவாரணின்னு சொல்லாத. பெரியார்கிடம் நாம் ஏற்றுக்கொள்ள முடியாத, ஒதுக்கி தள்ள வேண்டிய பல கருத்துக்கள் இருக்கின்றன, இதையும் நீ பதிவு செய். பெரியார் மதிக்கத்தக்க தலைவர், வரலாற்றில் அவருக்கு ஒரு இடம் உண்டு, அவரை நாம் ஒரு சமூக சீர்திருத்தவாதியாக பார்க்கிறோம், அவ்வளவுதான். பெரியார் மட்டும்தான் இதை செஞ்சார், எல்லா பிரச்சனைக்கும் பெரியார் தான் தீர்வு, பெரியார் சர்வரோக நிவாரணி, பெரியார் சொல்கிறது எல்லாத்தையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும், அபத்தமான கருத்துக்கள். அவற்றை நாம் ஏற்றுக்கொள்ள தேவையில்லை. ஏங்க திமுகன்ற கட்சியை ஏங்க உதயமாச்சு? பெரியாரை ஏற்றுக்காம தானங்க வெளியில் வந்தாங்க. அப்புறம் வந்து சர்வரோக நிவாரணியை பெரியார் எப்படி திமுக புஷ் பண்ண முடியும்? நீங்கள் ரெண்டு பேரும் வேறு வேறு. திமுகன்ற கட்சி 75 வருஷமாக ஜீவிதத்தோடு இருக்குது, உயிரோடு இருக்குது, தனியாக பிறந்த பிறப்புன்னா எதனால்? பெரியார்கிட்ட உங்களுக்கு முரண்பாடு இருக்குது. அதைத்தானே இன்னைக்கு சீமான் பேசுகிறாரு. திமுக வேறு, திக வேறு. எல்லா பிரச்சனைக்கும் பெரியாரை கொண்டு வந்து தீர்வாக வைக்காத. பெரியாரை நீ பேலன்ஸ்டாக பார்க்கணும். இன்னொன்று, மறைந்த தலைவர்களை பற்றி பேசும்போது உஷாராக பேசணும், எச்சரிக்கையுடன். நான் ஒப்புக்கிறேன். அது காந்தியாக இருக்கட்டும், நேருவாக இருக்கட்டும், சாவர்கராக இருக்கட்டும், பெரியாராக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், மறைந்த தலைவர்களை பற்றி பேசும்பொழுது கூடுதல் எச்சரிக்கையுடன் பேச வேண்டும். சர்வரோக நிவாரணியாக மாற்றி அதை ஒரு கடவுள் ரேஞ்சுக்கு உயர்த்தி கல்ட்டு ஃபிகராக மாற்றி எல்லாமே பெரியார் தான், பெரியார் இல்லைன்னா எதுவுமே இல்லைன்னா அப்போ இத்தகைய விமர்சனங்கள் எதிராக போவது தவிர்க்க முடியாது.
நீங்க சொல்றது சீமானுக்கும் பொருந்தும்.
எஸ், நான் அதான் சொல்கிறேன், இவ்வளோ நேரம் சொல்கிறேன்ல, நீ ஆதாரத்தை கொடுந்தான்னு நான் சொல்கிறேன்.
ஆதாரமற்ற குற்றச்சாட்டை வைக்கும் பொழுது அவரும் ஆமா.
அதுக்கு அவர் அதுக்கான எதிர்வினையை அவர் வந்து அவர் தான் அனுபவிக்கணும்.
ஏன்னா இப்ப
அதை நான் மறுக்கலை. நீங்கள் என்ன கேட்டீங்களே, இது உங்கள் கருத்தா திமுக? நான் பெரியாரை பற்றின என் நிலைப்பாட்டை தான் தெளிவாக சொல்கிறேன். அவர் ஒரு சமூக சீர்திருத்தவாதி தான். அவர் காலகட்டத்தில் அவர் ஓரளவுக்கு செய்தார், மாற்று கருத்துக்கு இடம் இல்லை. அவரை இன்றைக்கி நம்ம தூஷிக்கவும் வேணாம், தலையில் தூக்கி வச்சு ரொம்ப கொண்டாடவும் வேணாம், அவ்வளோதான். அவரை வந்து ஒரு டிஸ்டன்ஸில் வைங்க. அவரால் நன்மைகள் வந்திருக்கின்றன, ஒப்புக்கொள்ளுகிறோம். ஆனால் அவர் தான் எல்லாத்துக்கும் காரணம்னு சொன்னீங்கன்னா அது ஏற்றுக்க முடியாது. அவர் நிறைய நேரங்கள் அவர் சொன்ன பேசிய கருத்துக்கள் ஏற்றுக்கொள்ள முடியாதவை, இன்றைக்கு இந்த சபையில் சொல்ல முடியாதவை. இதையும் நினைவில் கொள்ளுங்கள் தான் நம்ம சொல்கிறோம். பெரியாரை பேலன்ஸ்டாக பாருங்க, அதுதான் நல்லது, எல்லாருக்கும் நல்லது. இது தெரிஞ்சுதான் கலைஞர் தனியாக கட்சி ஆரம்பிக்கும் போது அண்ணாவும் கலைஞரும் பிரிஞ்சு வராங்க. ஏன் அறிவாலயத்தில் அவர் செலவு வைக்கல? கலைஞரை விடவா நீங்களாம் திராவிட இயக்கத்தில் பற்று கொண்டவர்கள், இந்த சோக்கால் திராவிட இயக்கத்தில் அண்ணாக்கு தானே ஏன் செலவு வச்சாரு, ஏன் பெரியாருக்கு வைக்கல? நீங்கள் கேட்குற பல கேள்விகள் என்ன கேட்டீங்கல்ல, நீ பெரியாரை ஏற்றுக்கிறியா இல்லையான்னு. ஏன் அண்ணா அறிவாலயத்தில் கலைஞர் பெரியாருக்கு செலவு வைக்கலன்னு பதிலை தேடினீங்கன்னா நீங்கள் என்ன கேட்ட கேள்விக்கான பதில் அங்கே இருக்கும்.
பதில் இருக்கு. இப்போ சீமான் அவர்கள் இப்போ இந்த ஈரோடு தேர்தலையுமே இன்னைக்கும் மறுபடியும் மீண்டும் பேசும்பொழுது பேசுகிறாரு, பெரியார் மண்ணில் பெரியார் வெல்வாரா இல்லை காந்தி வெல்றாராங்கிறது உங்களுக்கு தெரியாதாங்கிற மாதிரி ஒரு கேள்வி.
பணத்தை சொல்கிறாரு, பணத்தை இறைக்க போகிறானுங்க. அது நியாயமானது தான். போன தடவை பட்டி ஃபார்முலா வச்சு ஒரு ஓட்டுக்கு 1000 ரூபாய் வரைக்கும் 30,000.
நீங்கள் பெரியாரை நம்புறீங்களா? அப்புறம் ஏன் வந்து பணத்தை
நியாயமான கேள்விங்க, அதெல்லாம் நியாயமான கேள்வி. பெரியார் நம்புறேன்னா ஏன்டா பணத்தை கொடுக்குறன்றது நியாயமான கேள்வி தானே. ஊரறிஞ்ச உண்மை தானே. இவனுங்க பணத்தை டிஸ்ட்ரிபியூட் பண்ணல, வெளிப்படையாக பண்ணாங்க, ஓப்பனாக பண்ணாங்க. பட்டி ஃபார்முலான்னு வச்சு காலையில் 500 ரூபாய், சாயங்காலம் 500 ரூபான்னு 15 நாளைக்கு பெண்களை ஆண் 15,000 ரூபாயிலேருந்து 30,000 ரூபாய் வரைக்கும் ஒரு ஓட்டு கொடுத்தாங்க.
அது வேனில் ஏற்றிட்டு போய் அது ரொம்ப கொடூரமா.
100 கோடி ரூபாய் அந்த எலெக்ஷனில் செலவு பண்ணாங்க. இல்லைன்னு அவங்கள சொல்ல சொல்லுங்கள். அப்புறம் எங்கே வந்தார் பெரியார்? நியாயமான கேள்வி தானே. உனக்கு பெரியார் மேலே நம்பிக்கை இருந்தால் ஏன்டா காந்தியை நம்புறேன்றாரு? காந்தினா நோட்டு. இதெல்லாம் நியாயமான கேள்வி தானேங்க. இதில் என்ன சீமான் சொல்கிறதுல தப்பு? வெட்கங்கட்டு காசை கொண்டு போய் இறக்கல. அந்த இடைத்தேர்தலை திமுக தோத்தா கூட ஒன்றும் ஆக போகிறதில்ல. உங்கள் இன்னும் ஒரு வருஷம் தான் கவர்மெண்ட், இன்னும் 5 வருஷம் இருந்தால் கூட 4 வருஷம் இருந்தால் கூட மெஜாரிட்டி உங்கள் கையில் தான் இருக்குது. அப்போ நீங்கள் கொண்டு போய் பணத்தை அதில் இறக்கல, அதை தான் அவர் கேட்குறாரு. அப்புறம் எங்கேருந்து வந்தது பெரியார் மண்ணுன்னு? எதுக்கு இந்த அலம்பல், எதுக்கு இந்த பித்தலாட்டம்? பெரியார் மண்ணு பெரியார் மண்ணுன்னு பண்ணுறது பூரா அட்டுழியம். பெரியார் துட்டு கொடுக்க சொன்னாரா? ஓட்டு கேட்கும்போது போய் துட்டு கொடுன்னு பெரியார் சொன்னாரா? இந்த கேடு கெட்ட அரசியல் ஆரம்பித்தது யார்? தெளிவாக சொல்கிறார் அவர். பெரியார் மண்ணுன்னு சொல்லிட்டு காந்தியை நம்புறீங்க, கரெக்டு தான். காசை தானே இறக்கிறீங்க. என்ன ஒன்று, இந்த தடவை அதிமுக போட்டியிடாததுனால 5000 ரூபாயிலேருந்து 10,000 ரூபாய் வந்துருக்கக்கூடிய ஒரு ஓட்டுக்கு 500 ரூபாயிலேருந்து 1000 ரூபாய் வரப்போகுது, அவ்வளோதான். கடைசிலையும் காந்தி தான் வெல்வார். கடைசி வெற்றியும் காந்திக்கு தான், துட்டுக்கு.
இப்போ சீமான் வந்து இப்போ கல்லிறக்கும் போராட்டம்னு ஒரு புறம் செல்றாரு, ஒரு ஒரு பிரச்சனைக்கும் குரல் கொடுக்குறாரு. அதில் மாறுபட்ட சில இதில் மாறுபட்ட கருத்துக்கள் இருக்குது. சில நேரங்களில் சீமானை ஏற்றுக்கிற நிலைப்பாடு இருந்தாலும் சீமான் மீது வந்த ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டாக மாறியிருப்பது அவர் பிரபாகரன் தலைவரோடு எடுத்துக்கொண்ட அந்த புகைப்படம் வந்து ஒரு எடிட் செய்யப்பட்டது அப்படின்னு ஒரு நான் தான் எடிட் பண்ணி கொடுத்தேன் அப்படின்னு ஒருத்தர் பேட்டி கொடுக்குறாரு, ஒரு இயக்குனர். அங்கிருந்து மீண்டும் சீமான் மீது வலுவாக குற்றச்சாட்டுகள் மாறுது. சீமான் ஒரு பொய்யான வாக்குறுதிகளை, ஒரு பொய்யான அரசியல் நிலைப்பாட்டை எடுத்துக்கொண்டு மக்களை ஏமாற்றுகிறார் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு.
இல்லைங்க, எனக்கு இதை பற்றி எதுவும் தெரியாதுங்க. நான் இது குறித்து எந்த கருத்தும் தெரிவிக்க விரும்பவில்லை. ஃபார் ஆர் அகெயின்ஸ்ட் இந்த விஷயம் குறித்து எனக்கு எந்த தகவலும் இல்லை. ஆகவே நான் இது குறித்து கருத்து தெரிவிக்க மறுக்கிறேன். எனக்கு இதுங்க எந்த சம்மந்தமும் கிடையாது.
ஏன்னா இப்போ சீமானுமே அதை அவரும் அதை கொடுத்து பதில் சொல்லலை, கடந்து போயிட்டாரு. இல்லை, இப்போ அவர் மீது வர குற்றச்சாட்டு தேர்தல் நேரங்கள் வரும்பொழுது அடுத்தடுத்தாக பல குற்றச்சாட்டுகள் வரும். குறிப்பாக பெண்கள் சார்ந்த குற்றச்சாட்டுமே சீமான் மீது வழக்கமாக வந்தது உண்டு, வரப்போவதும் உண்டுன்னு எடுத்துக்கிறதா.
தெரியாதுங்க. இதெல்லாம் வந்து பின்னாலேருந்து யார் இயக்குறா, இந்த வீடியோ ஆடியோ கல்ச்சரை கொண்டு வந்தது யார், யார் இது செலவு பண்ணுறா? 100 சேனலை வச்சு நடத்திட்டு இருக்கானுங்க. தமிழ்நாட்டில் சீமானுக்கு எதிராக நடத்தப்பட்டு கொண்டிருக்கிற இணையதளத்தில் இருக்கக்கூடிய இணைய கூலிப்படைகளால் நடத்தப்படக்கூடிய தாக்குதல் வேறு எந்த தலைவருக்கு எதிராகவும் நடத்தப்பட்டதில்லை.
ஒரு தனி மனிதனுக்கு எதிராக இந்த அளவுக்கு இணையதளத்தில் 100 யூடியூப் சேனலாவது இருப்பான். ஃபுல் டைம் ஜாபே உனக்கு காலையிலேருந்து ராத்திரி வரைக்கும் சீமானை ஏதாவது ஒரு விதத்தில் இழிவுபடுத்துறது, ஏதாவது ஒரு விஷயத்தை வச்சு இழிவுபடுத்துறது. இதெல்லாம் வந்து ஒரு மனிதனால் வந்து தொடர்ச்சியாக பிறருடைய வெளியிலேருந்து பொருளாதார உதவி இல்லாமல் செய்ய முடியுமா? நீங்கள் சொல்லுங்கள். நீங்களும் ஒரு யூடியூப் சேனல் நடத்துகிறீங்க. ஒரு மனிதனுக்கு வந்து இன்னொரு மனிதனை 24 மணி நேரமும் விமர்சிப்பது தான் தொழிலாக போகுதுன்னா ரெண்டு விஷயம். ஒன்று, அவன் மனநலம் பாதிக்கப்பட்டவன், கண்டிப்பாக அவனுக்கு மனநல சிகிச்சை தேவைப்படுகிறது. ரெண்டாவது, இது நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது. ரெண்டாவது, வெளியிலேருந்து அவனுக்கு பணம் கொட்டப்படுகிறது, அதனால் அவன் இட்ட வேலையை செய்கிறான், அவ்வளோதான். இப்போ நீங்கள் சொன்ன மாதிரியான அவதூறுகள், அதாவது வந்து ஆபாச வீடியோக்கள், பெண்கள் சம்மந்தப்பட்ட தகவல்கள், வீடியோக்கள், ஆடியோக்கள் இதெல்லாம் வரும். ஏன்னா பின்னாலேருந்து இயக்குபவர்கள் மிகப்பெரிய பொருள் வசதியும் அதிகாரமும் கொண்டவர்கள். அதனால் இதிலெல்லாம் ஆச்சரியப்படுறதுக்கு எதுவும் கிடையாது. ஆனால் ஒன்றை மறந்து விடாதீர்கள், எக்காலத்துக்குமான உண்மை இயேசுநாதர் விவிலியத்தில் சொன்னது, எப்படி தீர்க்க விரும்புகிறீர்களோ அப்படியே தீர்க்கப்படுவீர்கள், வாளெடுத்தவன் வாளால் மடிவான், மறந்து விடாதீர்கள்.
சரி சார், இப்போ சீமான் வந்து ஒரு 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 தலைவரை எடுத்துக்கொண்டு விமர்சிக்கிறதா இருக்கட்டும், ஒரு ஒரு விஷயத்தை விமர்சிக்கிறதா இருக்கட்டும், நேரடியாக திமுகவோடு விமர்சிக்கிறார். இதை ஐ மீன் அதிகப்படியாக எல்லை மீறின்னு கூட வச்சுக்கோங்க. அப்படி இருக்கும் பொழுது எதற்காக? ஏன்னா திமுக விசஸ் விஜய் அவர்கள் வருகைக்கு பிறகு சொல்கிறேன், டிஎம்கே விசஸ் டிவிகேன்னு ஒரு பார்வை திரும்புறதை மறைப்பதற்காக தொடர்ந்து இது போன்ற சர்ச்சைகளை ஏற்படுத்துகிறார் சீமான்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. அதாவது
இல்லைங்க, அது அதாவது வந்து திமுகவே இதை திமுகவும் சீமானும் திட்டம் போட்டு நடத்துகிற மேட்ச் ஃபிக்ஸிங்னு நீங்கள் இதை சொல்கிறீங்க.
அப்படிதான்.
இதெல்லாம் வந்து எனக்கு இதிலெல்லாம் உடன்பாடு இல்லைங்க. விஜயோட திமுக நேரடியாக மோதுவதற்கு பதிலாக களத்தை நம்ம ரெண்டு பேருக்குள்ளேயே வச்சுக்கணும்னு பண்ணுறாங்க அப்படின்றீங்க. அப்படியெல்லாம் நான் இதை பார்க்கலங்க. அப்படியெல்லாம் ஒருத்தர் ரொம்ப நாள்லாம் ஒருத்தரால் பண்ணிட முடியாது. பெரியார் குறித்த சீமானின் விமர்சனம் அந்த குறிப்பிட்ட சப்ஜெக்ட் செக்ஸ் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ஆதாரம் இல்லாமல் சொன்னதால் அது ஏற்புடையதல்ல, அது அவதூறு. மற்றபடி பெரியார் குறித்து சீமான் பேசிய அத்தனை கருத்துக்களும் பொதுவெளியில் இருக்கக்கூடிய கருத்துக்கள், விவாதத்துக்குரிய கருத்துக்கள். தமிழ்நாட்டில் பெரியார் குறித்தின ஒரு மறு விவாதம், மீள் விவாதம் நடக்கட்டுமே, என்ன தப்பு? இல்லை திருப்பி டிபேட் ஆன் பெரியார், என்ன தப்பு? எல்லாத்தையும் பெரியார் விமர்சித்தார், இன்றைக்கி பெரியாரை மற்றவர்களை விமர்சிக்கட்டுமே, என்ன தப்பு அதில்? நான் சொல்கிறேங்க, சத்தியமாக சொல்கிறேங்க, இன்றைக்கி பெரியார் உயிரோடு இருந்தால் தன்னை பற்றி அந்த விமர்சனத்தை ரசிப்பார். அவர் வீடை போய் முற்றுகையிடுன்னு முட்டாள்தனமான போராட்டங்களை முன்னெடுக்க மாட்டார். பெரியாரை உண்மையாக படித்தவர்கள் இத்தகைய தனி மனித தாக்குதலில் ஈடுபட மாட்டார்கள். தன் மீதான எந்த விமர்சனங்கள் குறித்தும் அவர் பொங்கி எழுந்ததில்லை. அவரோட மிகச்சிறந்த குணங்களில் ஒன்று அவர் எல்லா விமர்சனங்களையும் அவர் ரசித்தார். அது மிகப்பெரிய தலைவர்கள் எல்லாருக்குமே அது உண்டு. மகாத்மா காந்தி கூட any publicity is good publicity. நீ என்னை பற்றி என்ன வேணால் பேசு, ஆனால் கலைஞருக்கு இருந்தது அது.
கலைஞருக்கு இருந்தது. Any publicity is good publicity. இன்றைக்கு பெரியாருக்கு எதிராக சீமான் ஏதோ பேசிவிட்டதாக பொங்கி எழக்கூடிய பலரும் நாளை கூட அவர் வீடு முற்றுகைலாம் சொல்கிறாங்க. பெரியார் உயிரோடு இருந்திருந்தால் இன்று தன் மீதான அத்தனை விமர்சனங்களுக்கும், சீமான் செய்யக்கூடிய அத்தனை விமர்சனங்களுக்கும், சீமானுடைய பேச்சுகளுக்கு பிறகு அவருக்கு ஆதரவாக கிளம்பி இருக்கக்கூடிய பல குரல்கள், பல தரப்பினரும் இன்றைக்கு பெரியாரை விமர்சிக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். இந்த எல்லா விமர்சனங்களை பார்த்தும் பெரியார் சிரித்திருப்பார். பெரியார் கவலைப்பட்டிருக்க மாட்டார், அவர்கள் மீது கோபப்பட்டிருக்க மாட்டார், ஒருபோதும் அவர்களுக்கு எதிராக போராட்டங்களை தூண்டி இருக்க மாட்டார், வன்முறையை பற்றி கிஞ்சித்தும் அவர் யோசித்திருக்க மாட்டார். பெரியாரோட மிகச்சிறந்த பண்புகளில் அது ஒன்று. அவர் ஒருபோதும் வன்முறையை கை கொண்டதில்லை. அதனால தான் அவரால் அவ்வளோ பெரிய சாதனைகளை செய்ய முடிந்தது. இன்று பெரியார் உயிரோடு இருந்தால் தன்னை பற்றி நடக்கக்கூடிய இந்த வாத பிரதிவாதங்களை பார்த்து அவர் சிரித்திருப்பார், சிரித்து கொண்டிருப்பார். ஒருபோதும் தனக்கு எதிராக வரக்கூடிய இந்த விமர்சனங்களை, அவை சில நேரங்களில் விஷம பிரச்சாரங்களாக இருந்தாலும் கூட அவர் ரசித்திருப்பாரே ஒழிய அவர் கிஞ்சித்தும் கலங்கி இருக்க மாட்டார். அதுதான் அவருடைய மிகப்பெரிய பலம். பெரியாரை உண்மையாக படித்தவர்கள் சீமானை பார்த்து அஞ்ச மாட்டார்கள்.
ஓகே சார், இந்த பெரியார் குறித்து நடக்க போகிற நிகழ்வுகளை பொறுத்து நாம் விவாதிப்போம். இந்த நேரத்தில் மணி சார், உங்ககிட்ட ஒரு கேள்வி. நீங்கள் ஒரு ஒரு முறை சொல்லும் பொழுதும், திமுக குறித்து சொல்லும் பொழுதும் கலைஞர் அவர்கள் அப்படின்னு பிரித்து பேசுகிறீங்க. ஒரு ஒரு விஷயத்துலையுமே கலைஞர் அவர்கள் இன்றைய சூழல் அப்படின்னு ஒப்பிட்டு பேசுகிறீங்கல்ல, என்ன, ஏன் அந்த ஒப்பீடு?
அந்த கேள்வியிலே அந்த பதில் இருக்கிறது. புரிந்து கொள்ள முடிந்தால் புரிந்து கொள்ளுங்கள், இல்லை என்றால் விட்டு விடுங்கள். புரிந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு விஷயங்கானம் இல்லை என்றால் நான் ஒன்றும் செய்ய முடியாது. சில நேரங்களில் சில விஷயங்களை நாம் பூடகமாகத்தான் பேச வேண்டும். கண்ணிருப்பவர் காணக்கடவர்னார் இயேசுநாதர். உங்களுக்கு கண்கள் இருக்கின்றன என்று நான் நம்புகிறேன்.
நேரம் கொடுத்ததற்கு நன்றி.
நன்றி.